வணக்கம், நான் உங்கள் தயாநிதி, உழவு தமிழ் சேனல் மூலிமா உங்கள் கூட பேசுகிறேன். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற நெல் ரகம் வந்து கருப்பு கவுனி. கருப்பு கவுனின்ற இந்த நெல் பார்த்திங்கன்னா ரொம்ப பாரம்பரியமான நெல், ரொம்ப 1000 வருஷம் பழமையான நெல். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா 400 வகையான கருப்பு நெல்கள் இருக்குது. அதில் கருப்பு கவுனி ரொம்பவும் அதிகமான மருத்துவ குணங்களை உடைய நெல். இந்த நெல் ரகம் பார்த்திங்கன்னா களிமண், செம்மண் ரெண்டுத்துலேயுமே வளரக்கூடியது. இந்த நெல் ரகம் நாற்று விட்டு 25 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே நம்ம நடவு செய்யலாம். நாங்கள் இயற்கை முறையில் ஒற்றை ஞாயிற்று முறையில் தான் வந்து இதை வந்து நட்டுருக்குறோம். இப்போ பூட்டை முத்துற சமயம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ கருப்பு கலரில் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து பூ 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 எடுக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறத்துலையும், பால் பூட்டை முத்துற சமயத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்துலையும் இருக்கும். இதனுடைய அரிசியும் கருப்பு தான். இந்த பயிர் எப்படி நடவு பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம நாற்று விட்டு நடவு செஞ்சு நடணும். 25 நாள்லேருந்து 30 நாள் நாற்றை நீங்கள் பிடுங்கி நடலாம். நாங்கள் பாரம்பரிய முறையில் ஒற்றை நாட்டு முறையில் தான் வந்து இதை நடவு பண்ணிக்கிறோம். இந்த பயிரினுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா 140லேருந்து 150 நாள். இது எவ்வளோ உயரம் வளரும்னு பார்த்தீங்கன்னா 180 சென்டிமீட்டர், 170லேருந்து 180 சென்டிமீட்டர், 190 சென்டிமீட்டர் அளவுக்கு கூட வளரும். நான் பார்த்தீங்கன்னா 6 அடி. இப்போ பாருங்கள் என் ஹைட்டுக்கு இருக்குது இந்த கதிர். இதே இன்னும் நல்ல வளர்ச்சி இருந்ததுன்னா 190 சென்டிமீட்டர் அளவுக்கு கூட வளரும், மண்ணினுடைய தன்மையை பொறுத்து. பாருங்கள் கதிர் எப்படி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் மணி மணியாக இருக்குது. இதனுடைய மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு கதை இருக்குது. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களில் ஒருத்தருக்கு ரத்த புற்றுநோய் வந்து இந்த அரிசி கொடுத்து குணப்படுத்தினதாக வந்து ஒரு கதை இருக்குது. இது வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையுடைய அரிசி. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இந்த அரிசியும் கருப்பாக தான் இருக்கும், நெல்லும் கருப்பாக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் பூ வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறத்தில் இருக்கும். பால் ஏற சமயம், பூட்டை முத்துற சமயம்லாம் கருப்பு நிறத்தில் இருக்கும் இந்த நெல். இந்த அரிசியினுடைய இன்னொரு மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து இந்த அரிசி வந்து பயன்படுத்தலாம். இந்த அரிசியை தொடர்ந்து 6 மாதத்துலேருந்து 1 வருடம் வரையும் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உடல் எடை கண்டிப்பாக குறையும். அது இல்லாத இந்த அரிசி வந்து மோட்டார் ரகம். இப்போது சக்கரை பொங்கல், பணியாரம் ஏதாவது சுடுறதா இருந்தால் இந்த அரிசி வந்து நிச்சயமாக ரொம்ப ஏற்ற ரகமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.